Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய rasi palangal அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அனுஷ்டிக்கப்படுதுங்க. இன்னைக்கு சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஆறு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. மாலை நேரத்துக்கு பிறகு சந்திர பகவான் வந்து ராசிக்குள்ளேயே வந்து விடுகிறார். இரண்டாம் இடத்துல ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. அதிர்ஷ்ட காத்து நமது கும்பராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வீசுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள் காரணமாகவும் நல்ல வெற்றிகள் வந்து சேருங்க. புத்து புத்தான வெற்றிகள் உங்களுக்கு உங்களது முயற்சிகள் காரணமாக அதிகமான வெற்றிகள் கிடைக்கிறதுனால இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் ரீட்டைல், ஹோல்சேல் என எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் என எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்க தொழிலில் நல்ல தன லாபம் வீசக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் தொழிலுக்காக, தொழிலுடைய வளர்ச்சிக்காக சில முக்கியமான விஐபிகளை சந்திப்பீங்க. அந்த மாதிரியான முக்கிய புள்ளிகளை சந்திப்பதன் மூலமாக உங்க தொழிலில் நல்ல ஒரு அபார வளர்ச்சியை நீங்கள் பெற முடியுங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்க குழந்தைகள் வழியில இன்னைக்கு சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட அந்யோன்யம் அதிகரிக்கும். நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. வியாபார ரீதியாக மட்டுமல்ல, இன்றைய தினம் அலுவலக பணிகள் ரீதியாகவும் முன்னேற்றம் உண்டுங்க. உங்க அணுகுமுறையில இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அலுவலக பணியில் கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் சின்ன சின்ன மாறுதல் ஏற்படுத்திக் கொண்டு உங்க அப்ரோச்சை வந்து வித்தியாசமாக நீங்க ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. உங்க அனுபவம் என்ன அப்படின்றத உங்க பேச்சுக்கள் மூலமாக மற்றவர்களுக்கு எளிதில் புரிந்துவிடும். உங்க வண்டி வாகனங்களை பராமரிப்பதற்கான செலவுகள் இன்றைய தினம் ஏற்படலாம். சில பேர் வந்து வீடை வந்து புனரமைப்பாங்க அல்லது வீடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதுக்காக கொஞ்சம் செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே.
உங்க குழந்தைகளை நல்லா புரிஞ்சுக்குவீங்க இன்றைய தினம். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க குழந்தைகள் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபார பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்க வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ்ல எல்லா விதமான சந்தோஷமான சூழ்நிலையும் இருக்கிறதுனால இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. புதிதாக ஏதாவது வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய அந்த இன்டர்வியூல ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்க அதை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையுங்க. இன்னைக்கு உங்க நெருக்கமானவர்கள் கூட சில பேர் கூட இன்னைக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அது கொஞ்சம் வெறுப்புணர்வை அசௌகரியத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு மற்ற நாட்களை விட இன்றைய நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்க கையில பார்த்தீங்கன்னா போதுமான அளவு பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கைக்கு நீங்க முக்கியத்துவம் தரணுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து செயல்படுவதும் நல்லதுங்க. நீங்க எந்த வகையில வந்து எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க உங்க குடும்பத்து மேல அப்படின்றத உங்க குடும்ப உணர் உறுப்பினர்கள் வந்து உணர செய்யக்கூடிய வகையில உங்க சுக துக்கங்களை வந்து நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையை நீங்க மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களையும் உங்க காதலருக்கும் இடையில எந்த ஒரு சக்தி வந்து உள்ள புகுந்து வந்து உங்களை வந்து பிரிக்க முடியாதுங்கிற நல்ல ஒரு ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில் இருக்கிறது. எனவே நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க இந்த காதல் வாழ்க்கையை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்க காதலோட நீங்கள் அற்புதமான நல்ல டேட்டிங் போக முடியுங்க. ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தொழில் திறமையை வந்து இன்றைய தினம் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழில் வளத்தை மேம்படுத்திக் கொள்ள நீங்கள் வந்து புதிதாக ஏதாவது கோர்ஸ் படிக்கணும்னா கூட நீங்க படிக்கலாம். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்க துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அலுவலக பணிகளில் நீங்க வந்து அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வரம்பில்லாத வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அதனால நீங்க வந்து எதுலையுமே வந்து செட்டில் ஆகக்கூடாதுங்க. இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மேலும் மேலும் முயற்சிகள் செய்து கொண்டே இருந்து மேலும் மேலும் உங்க கை ஓங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா எல்லா திறமைகளையும் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களால மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு வர முடியுங்க. இந்த தினம் முக்கியமான சில ஆன்மீக தலைவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு ஆலோசனையாக இருக்கலாங்க. அதன் மூலமாக உங்களை எதிர்காலம் வந்து சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவதற்கு உங்க வாழ்க்கை துணை அவரால் முடிந்த அனைத்துமே இன்னைக்கு செய்து தருவார். எனவே அற்புதமான ஒரு நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை அமையுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல முயற்சிகள் நிறைய செய்யுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் வாழ்க்கை துணை கூட அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான வியாபாரமாக நீங்கள் செய்தாலும் சரி உங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றகரமான ஒரு படிக்கட்டை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்கள் அணுகுமுறையில் இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வீங்க. உங்களுடைய திறமைகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். அதனால் உங்கள் கை இன்னைக்கு அலுவலக பணிகளை ஓங்கி காணப்படுங்க. நீங்க பேசினால் போதும் உங்களுடைய பேச்சு திறமை மூலமாக நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உருவாகுங்க. உங்க அனுபவ அறிவு வந்து மற்றவங்களுக்கு புரிந்துவிடும். எனவே நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். வித்தியாசமா நீங்க இன்னைக்கு அப்ரோச் பண்ணுவீங்க உங்க காரியங்களை. அது மூலமாக உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் குழந்தைகள் வழியில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். என்ன உங்க வண்டி வாகனங்களை பராமரிக்கிறது அல்லது வீட்டை பராமரிக்கிறது போன்ற சில பராமரிப்பு செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாம். மற்றபடி இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.